வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்களின் கேள்வி பதில் தொடர்ச்சியில் அன்பரின் கேள்வியும் ஆசான் அருள் தந்தை அவர்களின் பதிலையும் சிந்திக்கவிருக்கிறோம். சுவாமிஜி, முற்கால பெண்கள் குடும்பத்தில் பணம் தனியாக சேமிக்கும் பழக்கத்தை கைக்கொள்ளவில்லை. ஆனால் தற்கால பெண்கள் தனியாக சேமிக்கின்றார்களே, அது ஏன்? நமது ஆசான் அவர்களின் பதில்: வரவுக்கு அதிகமாக செலவு செய்யும் குடும்பத்தில் குடும்பத் தலைவன் பொறுப்பில்லாமல் செலவு செய்து கொண்டே வந்தால் பின்பு குழந்தைகளின் நலன், படிப்பு, பிற்கால வாழ்க்கை என்னாவது என்பதை மனதில் கொண்டு நமக்கு பொருள் வேண்டும் என்ற அக்கறையில் பெண்களுக்கு பொருள் சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி வருகிறது என்கிறார். அது தவறில்லை. அந்த பொறுப்பு கணவனுக்கும் இருந்தால் இருவரும் சேர்ந்தே சேமிக்கலாம். இருவரும் தனித்தனியாக ஒருவருக்கு ஒருவர் தெரியாமல் மற்றவர் சேமிப்பதும் செலவு செய்வதும் குடும்ப அமைதியை கெடுக்கும் என்கிறார். குடும்ப வாழ்வில் இருப்போருக்கு குண்டலினி யோகம் மிக மிக நன்மை பயக்கும் என்கிறார். வாழ்க்கை பொருட்களின் எண்ணிக்கை பெருகிவிட்ட இந்த காலத்தில் ஈட்டல், காத்தல், துய்த்தல், சேமித்தல், பிறர்க்கிடல் என்ற 5 செயல்களில் குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து பிணக்கு எழுவது இயல்பு. அவ்வப்போது அப்பிணக்குகளை முறித்து அவர்கள் தங்களுக்கு இடையே நட்பையும் ஒற்றுமையையும் காக்க வேண்டும். குண்டலினி யோகத்தின் மூலமாக நுண்மா நுழைப்புலன் இணக்கம், சூழ்நிலைக்கு ஏற்ப தனது மனதையும் செயலையும் நல்விளைவை அறிந்து திருத்திக் கொள்வது, பெருந்தகமை, ஆக்க உணர்வு ஆகிய 5 குணநலன்களையும் வளர்த்து கொண்டால் மனிதனின் வாழ்வு மகிழ்ச்சி மிக்கதாக அமையும். தவம் மற்றும் தற்சோதனையின் மூலம் குண்டலினி யோகிகளுக்கு முதலில் மன அமைதி ஓங்கும். இதனை காத்து வளர்த்தால்தான் அறிவு மேலோங்கி மெய்ப்பொருள் உணர்வு உண்டாகி பிறவி பயன் அடையலாம். குடும்ப ஒற்றுமையும் அமைதியும் இதற்கு இன்றி அமையாதது.
ஆசையை ஒழுங்கு செய்தல், சினத்தை தவிர்த்தல் என்ற இரு பயிற்சிகளில் வெற்றி பெறுங்கள். கணவன் மனைவி உறவில் அன்பும் மகிழ்ச்சியும் பெருகும். திருமணம் என்பது ஒருவரை ஒருவர் துன்புறுத்தவும் சபித்து கொள்ளவும் அடக்கி ஆளவும் பெற்ற லைசன்ஸ் என்று சிலர் நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. திருமணம் ஒரு தெய்வீக உணர்வில் எழுகின்ற ஏற்பாடு. ஆண் பெண் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் ஒத்தும் உதவியும் இருவருமே பிறவி பயனை எய்த வகை செய்கின்ற ஒரு நல்ல உணர்வின் ஏற்பாடு. அன்பை வளர்க்கும், நட்பை காக்கும், அயரா விழிப்பில் பிணக்குகள் தாமே கரைந்து போகும் என்று குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி பின்பற்றி வாழ வேண்டியவற்றை பற்றி இங்கு விளக்குகிறார். கணவன் மனைவி இருவருக்கும் இடையே எழுகின்ற பிணக்கு, சினம், வருத்தம் இவை சாபப்பதிவுகளாக மாறிவிடும், பாவப்பதிவுகளாகவும் மாறும். இவை இருவருக்கும் நோய்களையும் மன அமைதியின்மையையும் உண்டாக்கும். ஒருவருக்கு ஏற்படுகின்ற துன்பம் மீண்டும் இருவரையும் பாதிக்கும். தனது சாபம்தான் தன் கணவருக்கு இந்த நோயை உண்டு பண்ணிற்று என்று மனைவியும், தனது சாபம்தான் மனைவிக்கு இந்த விபத்தையும் நோயையும் உண்டு பண்ணிற்று என்று கணவனும் உணர்வதே இல்லை. பாவப்பதிவுகளை போக்கி அறிவில் மேலோங்க வேண்டியதே தான் பிறவியின் நோக்கம். இந்த நோக்கத்தை முன்வைத்து சில்லறை விஷயங்களை ஒதுக்கிவிட்டு வெற்றி பாதையில் வாழ்வை நடத்துவோம். குருபிரான் அவர்கள் கொடுத்த குண்டலினி யோகத்தின் பயிற்சியையும் நாம் பயின்று அவர் குடும்ப வாழ்க்கையின் அமைதிக்காக கொடுத்த அனைத்து பண்புகளையும் நாம் பின்பற்றி தவத்திலும் தற்சோதனையிலும் நம்மை நாம் உயர்த்தி கொண்டு நமது இல்லற வாழ்வை நல்லறமாக்கி நமது குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் பெருக்கி நம்மை சார்ந்தோருக்கும் நமக்கும் நம்மால் இயன்ற உதவிகளை செய்து நமது வாழ்வை வளமாக்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.